Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இன்னைக்கு ஐபிஎல்ல நடைபெற்ற இருபத்தி ஒன்பதாவது மேட்ச்ல Chennai Super Kings அணி மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் வந்து மோதி இருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து கொல்கத்தால இருக்க ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ண நம்ம சென்னை டீமுடைய கேப்டனான தோனி வந்து பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. அந்த வகையில் கொல்கத்தா டீம்ல இருந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனா கிறிஸ்லின், அதுக்கப்புறமா சுனில் நரேன் வந்து களமிறங்கினாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆரம்பத்திலே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. கடைசியில் கொல்கத்தா டீம் வந்து இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஒரு ரன்களை வந்து எடுத்தது. கொல்கத்தா அணி அதிகபட்சமாக கிறிஸ்லின் வந்து எண்பத்தி இரண்டு ரன்களை வந்து எடுத்திருந்தாரு. என்னதான் மேட்சுடைய ஸ்டார்டிங்ல சென்னை டீமுடைய பவுலிங் வந்து மோசமாக இருந்தாலும் கடைசியில நம்ம இம்ரான் தாகிர் வந்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்து கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிறிஸ்லின் வந்து எண்பத்தி ரெண்டு ரன்களை வந்து எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோடு களமிறங்கின சென்னை டீம்ல ஸ்டார்டிங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. வழக்கம் போல ஷேன் வாட்சன் இன்னைக்கு மேட்ச் எல்லாத்தையுமே ஏமாத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வெறும் ஆறு ரன்கள் எடுத்திருந்த சமயத்துல ஷேன் வாட்சன் வந்து அவுட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா நம்ம சுரேஷ் ரெய்னாவோட ஜோடி சேர்ந்து டூப்ளிசிஸ் வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா டூப்ளிசிஸ் வந்து பதினாறு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த சமயத்தில் வந்து அவுட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த ராயுடுவும் வெறும் ஐந்து ரன்கள் எடுத்த ஆட்டம் இழக்க அதுக்கப்புறமா சென்னை டீம் வந்து பேட்டிங்ல கொஞ்சம் தடுமாறினாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் சென்னை டீம்ல விக்கெட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம சின்னத்துல சுரேஷ் ரெய்னா மட்டும் நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கப்புறமா வந்த நம்ம தலதோனி வெறும் பதினாறு ரன்களை ஆட்டம் இழக்க அதுக்கப்புறமா வந்த ஜடேஜா நம்ம சுரேஷ் ரெய்னாவோட ஜோடி சேர்ந்து ரெண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதுலேயும் குறிப்பாக ஜடேஜா வந்து பத்தொன்பதாவது ஓவரில் மூணு ஹேட்ரிக் ஃபோர் வந்து அடிப்பார். கடைசியில் சென்னை டீம் வந்து பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து வெற்றி பெறுவாங்க. சென்னை டீமில் அதிகபட்சமாக நம்ம சுரேஷ் ரெய்னா வந்து ஐம்பத்தி எட்டு ரன்களும் ஜடேஜா வந்து முப்பத்தி ஒரு ரன்களும் எடுத்திருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈடன் கார்டன் மைதானத்தில் ரொம்பவே ஒரு க்யூட்டான விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம தலை தோனியுடைய டாக்டரான Ziva Dhoni வந்து நம்ம ரெய்னாவுக்கு வந்து கிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்து தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. Ziva Dhoni வந்து ரொம்பவே க்யூட்டாக நம்ம ரெய்னாவை கிஸ் பண்ணுறதை பார்த்து நம்ம தோனி அதுக்கப்புறமா ஜடேஜா ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட பார்க்குறாங்க. இந்த ஃபோட்டோ வந்து தற்போது ரொம்பவே வைரலாக பரவிட்டு வருது. சரி, இப்போ சென்னை டீம் வந்து இன்னைக்கு வின் பண்ணதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த க்யூட்டான பிக்சரை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா, இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.